தாம்பரம் ரயில் நிலையத்தில் மேம்பாட்டுப் பணிகள் நடந்து வரும் நிலையில் மத்திய மற்றும் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பல விரைவு ரயில்கள் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளன அல்லது பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. அந்தியோதயா ரயில் ரத்து. நாகர்கோவில் தாம்பரம் முன்பதிவில்லாத அந்தியோதயா ரயில் ஆகஸ்ட் பதினான்கு முதல் பதினேழாம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் ரயில் ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நெல்லை எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் திருநெல்வேலியிலிருந்து புறப்படும் நெல்லை விரைவு வண்டி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து இரவு ஒன்பது பத்து மணிக்கு திருநெல்வேலிக்கு புறப்படும். முத்துநகர் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தூத்துக்குடியிலிருந்து புறப்படும் முத்துநகர் விரைவு வண்டி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். ஆகஸ்ட் பதினைந்து மற்றும் பதினேழு தேதிகளில் எழும்பூரிலிருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். செந்தூர் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் திருச்செந்தூரிலிருந்து புறப்படும் செந்தூர் எக்ஸ்பிரஸ் விழுப்புரம் வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. கொல்லத்திலிருந்து புறப்படும் அனந்தபுரி விரைவு வண்டி ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படும் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். பொதிகை எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. செங்கோட்டையிலிருந்து புறப்படும் பொதிகை விரைவு வண்டி ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்படும். செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் பதினாறு தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து புறப்படும் செங்கோட்டை தாம்பரம் விரைவு வண்டி விழுப்புரம் வரை மட்டுமே இயங்கும். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி விழுப்புரத்திலிருந்து இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு புறப்படும். சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரத்து. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழும்பூர் செங்கோட்டை, செங்கோட்டை எழும்பூர் இரு மார்க்கத்திலும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாண்டியன் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. மதுரையிலிருந்து புறப்படும் பாண்டியன் விரைவு வண்டி ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எழும்பூரிலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்படும். ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். வைகை எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் மதுரையிலிருந்து புறப்படும் வைகை விரைவு வண்டி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். மகால் எக்ஸ்பிரஸ் ரத்து. மதுரையிலிருந்து எழும்பூர் வரும் மகால் எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் பதினேழு அன்றும், எழும்பூரிலிருந்து மதுரை புறப்படும் மகால் எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. திருச்சியிலிருந்து புறப்படும் ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். எழும்பூர் வரை இயங்காது. மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். உழவன் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. எழும்பூரிலிருந்து தஞ்சாவூர் புறப்படும் உழவன் விரைவு வண்டி ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். எழும்பூரிலிருந்து புறப்படாது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எழும்பூரிலிருந்து இரவு பத்து பதினைந்து மணிக்கு புறப்படும். மன்னை எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. மன்னார்குடியிலிருந்து புறப்படும் மன்னை எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் விழுப்புரத்திலிருந்து புறப்படும். சேது எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் சேது விரைவு வண்டி செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். பல்லவன் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் காரைக்குடியிலிருந்து புறப்படும் பல்லவன் எக்ஸ்பிரஸ் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து காரைக்குடிக்கு புறப்படும். சோழன் விரைவு வண்டி பகுதி தூரம் ரத்து. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் திருச்சியிலிருந்து புறப்படும் சோழன் எக்ஸ்பிரஸ் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும்.
வந்தே பாரத் ரத்து. திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கும் மறுமார்க்கத்தில் எழும்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கும் இடையே செல்லும் வந்தே பாரத் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தேஜாஸ் ரத்து. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மதுரை எழும்பூர் இரு மார்க்கத்திலும் தேஜாஸ் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மங்களூர் எக்ஸ்பிரஸ் பகுதி தூரம் ரத்து. மங்களூர் எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் திருச்சி வரை மட்டுமே இயங்கும். மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் திருச்சியிலிருந்து மங்களூர் புறப்படும். புதுச்சேரி எழும்பூர் ரயில் ரத்து. புதுச்சேரியில் காலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு எழும்பூர் வரும் ரயிலும், எழும்பூரில் மாலை ப ஆறு நா ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரியை இரவு பத்து பனிரெண்டு மணிக்கு அடையும் ரயிலும் ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. எழும்பூரில் காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரியை காலை பத்து நாற்பது மணிக்கு சென்றடையும் ரயிலும், புதுச்சேரியில் மாலை நான்கு மணி ஒரு நிமிடத்திற்கு புறப்பட்டு இரவு எட்டு முப்பத்தோரு மணிக்கு எழும்பூர் வரும் ரயிலும் ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. விழுப்புரம் தாம்பரம் மின் ரயில் ரத்து. விழுப்புரத்தில் காலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு புறப்பட்டு காலை எட்டு பதினாறு மணிக்கு தாம்பரத்தை அடையும் மின் ரயில் ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் மாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு விழுப்புரத்தை அடையும் மின் ரயில் ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரம் மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர் சென்னை கடற்கரை மின் ரயில்களும் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தயவு செய்து நேரங்களையும் மாற்றங்களையும் ரயில் நிலையங்களில் உறுதி செய்து கொள்ளுங்கள். இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.